Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். யூடியூபர் irfan இருக்கார்ல, அவர் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதனால வந்து பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிட்டாருப்பா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, irfan வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிற மாதிரி துபாயில் வந்து செக் பண்ணி அதை வந்து ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்லாம் இருக்கு. அது எப்படி பண்ணலாம், இந்தியாவில் அந்த ரூலே கிடையாது, நீங்கள் எப்படி வந்து பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சுகாதாரத்துறையிலேருந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க. அதுக்கு பற்றி விளக்கம் கேட்டாங்க அப்படின்லாம் இருக்க, அவர் வந்து அதுக்கு வந்து சுகாதாரத்துறையில் வந்து கான்டாக்ட் பண்ணி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கோரிய வீடியோவை வந்து வெளியிட உள்ளதாகவும் தகவல் வெளியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்தியாவில் வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறது வந்து மருத்துவமனையில் கேட்குறதோ மருத்துவர்கள் அதை சொல்கிறதோ வந்து தவறு, அதுக்கு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி தெரிஞ்சா அப்படிங்கிறதெல்லாம் இருக்க, இந்தியாவில் பண்ணல, அவர் வந்து துபாயில் தான் பண்ணியிருக்கிறாரு. அது எப்படி வந்து சட்டப்படி வந்து தப்பாகும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மான் கறியெலாம் சாப்பிட்டு வீடியோலாம் போடுறாங்க இந்தியர்கள்லாம், அவங்கெல்லாம் ஃபாரினில் போய் சாப்பிட்றாங்க அப்படின்லாம் இருக்க, ஃபாரினில் அதெல்லாம் தப்பு இல்லை அப்படிங்கிறது தான். அதேவே இந்தியாவில் பண்ணால் அது தப்பு இல்லை, ஃபாரினில் பண்ண ஒரு விஷயத்த இந்தியாவில் வீடியோ ரிலீஸ் பண்ணால் தப்பாகுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வருது. இல்லைப்பா இதில் இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தது, இந்த விஷயத்த நீங்கள் இப்படி பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னு வச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.